அமர் பிரசாத் ரெட்டி மற்றும் ஸ்ரீதர் என்பவர்களுக்கு இடையே நடைபெற்ற தொலைபேசி உரையாடல் வெளியாகி தற்போது வைரலாகி வருகிறது. அமர் பிரசாத் ரெட்டியை கைது செய்ய தமிழக காவல்துறை தீவிரம் காட்டி வருகிறது. தனிப்படை அமைத்து போலீசார் தீவிரமாக செயல்பட்டு வரும் நிலையில் அமர் பிரசாத் ரெட்டியை திட்டமிட்டு இந்த வழக்கில் சேர்த்த சம்பவம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. வைரலாகும் ஆடியோவில் அமர் பிரசாத் ரெட்டிக்கும் தற்போது அவர் மீது கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் பதியப்பட்ட வழக்கிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது தற்போது அதில் உறுதியாகி இருக்கிறது. இதோ வைரலாகும் அந்த ஆடியோ.
சார், சார் போறேன் சார் ஹாஸ்பிட்டல்.
இல்ல இல்ல, நீங்க அவங்க கிட்ட போனை கொடுங்க, ஸ்ரீதர் கிட்ட ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் சார். தேவையில்லாத பிரச்சனை கலப்பிருக்காங்க. ஒருத்தன் லூஸ்தனமா இது பேச தெரியாம பேசுகிறீங்க நீங்க.
ஹலோ.
ஸ்ரீதர்.
ஆ சார்.
ராஜா.
ஒரே சண்டை சார்.
ராஜா, ஒரு நிமிஷம், நான் சொல்றது கேளுமா, நான் சொல்றது கேளு. கொஞ்சம் தள்ளி வா, நீ அவங்க கிட்ட தள்ளி வா ஒரு நிமிஷம்.
ஒன் செகண்ட் சார், அவங்கள விட்டு தள்ளி தான் சார் இருக்கும்.
இல்லம்மா, நீங்க ஸ்ரீதர் கிட்ட போனை கொடுங்கம்மா நீங்க.
இதோ இப்போ போறேன் சார். யார்கிட்ட சார் போன் கொடுக்கணும்?
ஸ்ரீதர் கிட்ட கொடுங்க போனு.
ஹலோ.
ராஜா.
ஆ.
நீ என் பேரை போய் சொல்லி அங்க வந்து அடிச்சிருக்கியா?
சார், உள்ள போவே விட மாட்டாங்க சார். அவங்க கட்சி காளிதாசனோட எல்லாம் வந்து
நான் சொல்றது கேளு. வீட்டுக்கு போகும்போது நீ என் பேரை சொன்னியா? நான் உன்னை போக சொன்னேனா?
இல்லையே.
அப்புறம் எதுக்கு நீ என் பேரை சொல்லியிருக்க அவங்க கிட்ட?
நான் எப்ப சார் சொன்னேன்?
நீ தான் சொன்னேன்னு சொல்லி சொல்றாங்க அந்த அம்மா, அந்த ஆண்டாளு என் பேரை சொன்னேன்னு சொல்லி. எனக்கு தெரியுமா நீ போனது? எனக்கு தெரியுமா?
இல்லையே.
நீ போனது எனக்கு தெரியுமா?
ஐயோ சார், இது பிளேட் எல்லாம் மாத்துறாங்க.
நீ போனது எனக்கு தெரியுமா?
இல்ல, தெரியாது, சத்தியமா தெரியாது.
அப்புறம் எனக்கு எப்படி என் பேர் ஏன் சொல்றீங்க? இது என்னம்மா தேவையில்லாத விளையாட்டா இருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும்.
சார், இது நம்ம உங்க பேரை நான் யூஸ் பண்ணதே இல்லை சார்.
இப்ப சொல்றாங்க அவங்க, நீ என் பேரை சொல்லி தான் நீ அடிச்சேன்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல இல்ல, அப்பெல்லாம் கிடையாது.
ம்.
First doctor
பேசுறாரு, பேசுறாரு.
Sir.
Ah.
Sir, one second sir. Sir, one second sir. First doctor போயிட்டு தையல் மட்டும் போட்டுருக்கேன் சார்.
சரி.
அதுக்கப்புறம் நீங்க
ஃபர்ஸ்ட் போடுங்க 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 போடுங்க.